தர்பார் நிகழ்ச்சி நடத்துகிறேன், பெண்களுக்கான பிரச்சனைகள், அதில் நீங்கள் எல்லாம் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். தமிழகத்தை பொறுத்த மட்டில் இன்று முதலமைச்சர் அவர்கள் வெளிநாடு சென்றிருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த வெளிநாடு போறதுக்கு முன்னால புதிதா ஏதாவது ஒரு நிறுவனம் இங்கே வந்து பெரிய அளவில் நிறுவனத்தை தொடங்கி பல பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்திருக்கிறதா என்றால் இல்லை. அதே மாதிரி அங்க போய் வந்து நம்ம வந்து போஸ்ட் கொடுக்கறதும் சைக்கிள் ஓட்டுறதும் தான் அதிகமா இருக்கே தவிர எம்ஓயு எதுவும் பெருசா இருந்த மாதிரி இல்ல. அதுக்கு இங்க கட்டமைப்பு இன்னும் அதிகப்படுத்தப்பட வேண்டும். ஓரளவிற்கு அந்நிய நாடுகளிலிருந்து தமிழகத்திற்கு முதலீடு வருகிறது என்றால் அது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் இத்தனை நாள் வெளிநாடுகளுக்கு சென்று பாரத தேசத்தை பற்றி ஒரு நல்லெண்ணத்தை ஏற்படுத்தி வைத்ததனால்தான். அதனால முதல்ல மரியாதைக்குரிய பிரதமர் வெளிநாடு சென்றா எல்லாம் கேலி பேசினாங்க. இன்னைக்கு ஒரு மாநிலத்துக்கு நீங்க இத்தனை முறை போக வேண்டி வரும்பொழுது ஒரு நாட்டிற்கு ஒரு பிரதமர் நல்லெண்ணத்தை ஏற்படுத்துவதற்கு எத்தனை முறை போக வேண்டும்? ஆக நீங்க எதையெல்லாம் எதிர்த்து சொன்னீர்களோ இன்று அதையெல்லாம் நீங்கள் நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் எனது கருத்து. அதே மாதிரி இந்த பி எம் ஸ்ரீ திட்டம், அது மறுபடியும் மறுபடியும் இன்னைக்கு கூட ஏதோ மத்திய அரசுனால ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை என்ற தவறான கருத்தை இவர்கள் பதிவு செய்கிறார்கள். பள்ளி கல்வித்துறைக்கு மத்திய அரசு என்ன நிதி கொடுக்க வேண்டுமோ அதற்கான முழுவதுமாக ஏறக்குறைய தொண்ணூறு சதவீத நிதி அவர்கள் கொடுத்தாகிவிட்டது. இந்த பி எம் ஸ்ரீ திட்டத்தை இதற்கு முந்தைய தலைமைச் செயலர் நாங்கள் நடைமுறைப்படுத்துகிறோம், அதனால் மூன்றாவது நான்காவது பங்கை நீங்கள் ரிலீஸ் செய்யுங்க, கொடுங்க என்று எழுதிவிட்டு அதுக்கப்புறம் இப்ப நாங்க நடைமுறைப்படுத்த மாட்டோம் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நான் ஏற்கனவே புதுச்சேரியில அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்திருக்கேன். இந்த திட்டத்திற்காக இதற்காக நிதி ஒதுக்கப்பட்டது என்றால் அதற்காகத்தான் அதை பயன்படுத்த முடியும். ஆக அதற்காக பயன்படுத்துகிறோம் என்று எழுதிவிட்டு இன்று நாங்கள் பயன்படுத்த மாட்டோம் என்று சொல்வது சரியல்ல. அதனால் முற்றிலுமாக தவறு செய்தது திராவிட முன்னேற்ற கழகம் தான். இன்னொன்னு, கார் ரேஸ் உங்களால அவ்வளவு சீக்கிரம் நடத்த முடியுது. ஆனா ஒரு புதிய கட்சி தொடங்கி ஒரு மாநாடு நடத்துறதுக்கு ஒரு இடத்தை கேட்கறதுக்கு அவர் லீவ்ல போயிருக்காரு, இவரு லீவ்ல போயிருக்காரு, இருபத்தி ஓரு கேள்வி, இருபத்தி ரெண்டு கேள்வி. ஆக எந்த அளவிற்கு எதிர்கட்சிகளை நீங்கள் முடக்க நினைக்கிறீர்கள்? பாரதிய ஜனதா கட்சி அப்படிதான். கள்ளக்குறிச்சியை பத்தி இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தும் போது பெண்களை எல்லாம் கைது செய்தீர்கள். ஆக எதிர்கட்சிகள் எல்லாம் யாருமே இருக்கக்கூடாது, முடக்கிவிட வேண்டும். ஏனென்றால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அவ்வளவு பயம் வந்துவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பார்த்துதான் என்னால சொல்ல முடியும்.
மேடம், இந்த பிஎம்சி ஸ்கீம் பத்தி சொன்னீங்க. அது ஏற்கனவே அவங்க லெட்டர் எழுதியிருந்த போது என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பிஎம்சி ஸ்கீம் வந்ததை நாங்க வரவேற்கிறோம், ஆனால் ஒரு குழு அமைத்து நாங்க வந்து அதை ஆய்வு செய்த பிறகு எடுத்திருக்கிறதா சீஃப் செக்ரட்டரி லெட்டர் குறிப்பிட்டிருக்காரு. லாஸ்ட் லைன் அதான் இருக்கு மேடம். பட் ஆனா இப்ப வந்து இந்த பதினஞ்சாயிரம் ஆசிரியர்களுக்கு ஊதியம் கொடுக்க முடியல அப்படிங்கறதா உண்மையான நிலையா இருக்கு.
இல்ல இல்ல இது அவ இவங்க குழு எல்லாம் அமைக்கவே முடியாதுப்பா. ஏன்னா நானும் அதெல்லாம் ஒரு திட்டம் மத்திய அரசிடம் இருந்து சொல்லப்பட்டால் அது நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்களா இல்லையா? இன்னொன்று, அந்த திட்டத்துல எதுவுமே நெகட்டிவ் இல்ல. அந்த திட்டத்துல என்னன்னா மேம்படுத்துவதற்கு, ஸ்கில்லை மேம்படுத்துவதற்கு, திறமையை மேம்படுத்துவதற்கு. ஆனா அந்த திட்டம், அந்த திட்டத்தை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம் என்பதை அவங்க சொல்லி இருக்கிறாங்க. அவங்க இதற்கு முந்தைய தலைமைச் செயலரோட கடிதத்தை பாருங்க, நாங்க ஒத்துக்கொள்கிறோம், அதனால் மூன்றாவது நான்காவது தவணை நீங்கள் ரிலீஸ் செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க குழு அமைச்சு அதெல்லாம் செய்ய முடியாது. ஒத்துக்கொள்ள வேண்டும் என்றால் ஒத்துக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் மத்திய அரசு நல்ல திட்டம் தான். ஆக நீங்க எல்லாத்துலயும் அரசியல் செய்வோம், ஆனா மத்திய அரசு இதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொல்வது சரியல்ல. இன்னொன்று, மத்திய அரசு ஏற்கனவே கொடுத்த நிதியில் ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கலாம். இது இந்த திட்டத்தை செயல்படுத்தாதனாலதான் நீங்க கிடைக்காது. ஆனா அதை வச்சு ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியாது என்று சொல்வது திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயலற்ற திறமையை காண்பிக்கிறது என்பது எனது கருத்து.
மேம், அருப்புக்கோட்டையில பெண் டிஎஸ்பி மீது வந்து தாக்குதல் நடத்திருக்காங்க. அந்த சம்பவம் பத்தி.
அதாவது முடிய புடிச்சு இழுக்கிறாங்க, பேஸ்புக்ல அசிங்க அசிங்கமா எழுதுறாங்க. ஆக என்னை பொறுத்த மட்டில் பெண்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பு இல்லை என்பதைத்தான் நான் சொல்ல முடியும். இன்னைக்கு எவ்வளவோ நீங்க நடவடிக்கை எடுக்கலாம், ஆனா ஒரு பெண் போலீஸ் அதிகாரி ஒரு பிரச்சனையை கட்டுப்படுத்த முடியாத அளவிற்கு தான் இருக்கிறார் என்றால், காவல்துறையே பாதுகாப்பற்ற நிலையில் தமிழகத்தில் இருக்கிறது என்றால் யாருக்குத்தான் பாதுகாப்பு இருக்கும் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இது வெளிநாடு அண்ணன் போயிட்டாருன்னா உடனே இங்க எந்த சட்டம் ஒழுங்கும் யாரும் பாதுகாக்க கூடாதுன்னு என்பது இல்ல. அதனால உதயநிதி இதெல்லாம் கொஞ்சம் பார்த்தா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா வேற வழி இல்ல, எல்லாரும் பயந்து போயிருக்காங்க. அவங்க அமைச்சர்கள் எல்லாம் உதயநிதி உதயநிதி உதயநிதின்னு இருக்காங்க. யாருதான் பாக்குறாங்கன்னு தெரியல. அண்ணன் துரைமுருகன் இதுதான் நேரம் ஆயிடுச்சுன்னு அவரும் வெளியூர் போயிட்டாரு.
அடுத்த துணை முதலமைச்சர் அடுத்த துணை முதலமைச்சர் அவங்க உதயநிதினு சொல்றாங்க.
யாருதான் பாக்குறாங்க? ஆஹ் யாரு
மேடம் நேத்திக்கு வந்து
துணை முதலமைச்சர்னா பாக்கலாம் பாக்கலாம்.
மேடம் நேத்திக்கு Karnataka deputy chief minister press conference சந்திக்கும் போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, மேகதாது அணை கட்டுவது வந்து தமிழகத்திற்கு நல்லது அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க?
இதத்தான் கேக்குறோம். இதே இது திராவிட bjp ஆட்சி செய்யும் போது இருந்தா என்ன சொல்லுவீங்க? இன்னைக்கு மேயர் கையை காட்டிட்டு ரொம்ப பவ்யமா நிக்கிறாங்க. ஆமா, கூட்டணி ஆட்சி, மேகதாது அணை கட்டுனா பிரச்சனை. அன்னைக்கு ஸ்டாலின் என்னெல்லாம் பேசினாரு. டாஸ்மாக ஒழிக்கிறதுனால அன்னைக்கு பேசுவீங்க, இன்னைக்கு வாய் மூடிடுவீங்க. காவிரி பிரச்சனால அன்னைக்கு பேசுவீங்க, இன்னைக்கு வாய் மூடிடுவீங்க. ஆக இன்னைக்கு வாய் மூடி அரசு தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக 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 மோசமான நிலையில் இங்கு அரசு இருந்து கொண்டிருக்கிறது. தமது உரிமையை மற்ற மாநிலங்களிடம் இழந்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் தன்மானத்தை தன்னுரிமையை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் திராவிட முன்னேற்ற கழக அரசு தனது தன்மானத்தை தன்னுரிமையை மற்ற மாநிலங்களில் விட்டுக் கொடுத்துக் கொண்டிருக்கிறது என்பதை நான் தெளிவாக சொல்ல முடியும்.
மேடம், புதிய புதிய கட்சிக்கு வந்து இடம் கொடுக்குன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் கட்சியை தான் நீங்க கொடுக்குன்னு சொல்றீங்க. விஜய் அவர்கள் இது வரைக்கும் ஒரு மக்களுடைய பிரச்சனையை பத்தி அஹ், தெளிவான ஒரு அறிக்கையோ இல்லைன்னா ஒரு பத்திரிகையாளர் சந்திப்போ எதுவுமே அவர் செயல்படல. அவருடைய கட்சி மேல உங்களுக்கு அவ்வளவு தூரம் என்ன மேடம்?
இல்ல, அவரோட கட்சி எந்த புது கட்சி ஆரம்பிச்சாலும் ஒரு மாநாடு நடக்கும் பொழுது ஒரு இடத்தை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். கொள்கையெல்லாம் அப்புறம் அவர் சொல்லட்டும், அதுக்கப்புறம் அவர் எப்படி நடத்துறாரு, அதுக்காக உடனே நாங்க அவருக்கு ஆதரவா இருக்கிறேன்னு இல்ல. ஒரு புதிய கட்சி தொடங்கும் பொழுது நீங்க ஒரு கார் ரேஸுக்கு எவ்வளவு தூரமா எவ்வளவு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டீங்க. ஆனா ஒரு இடத்துல அவரும் பாவம் மாத்தி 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 இடத்த சொல்லிக்கிட்டு இருக்காரு. நீங்க கொஸ்டின் பேப்பரை கொடுத்துட்டே இருக்கீங்க. அவர் என்ன பரீட்சை எழுதி கொஸ்டின் ஆன்சர் பண்ணி என்னமா வந்து அவரு மாநாடு நடத்த ஏன் அவ்வளவு பயம்னு கேக்குறேன். பயம் தானே உங்களுக்கு இடத்த கொடுக்கறதுல அவ்வளவு பயம். இடத்த கொடுத்தா மடத்தை புடிச்சுக்குவாருன்னு நினைக்கிறீங்களா? பயம், இந்த பயம். ஏன்னா நான் நான் சினிமாலாம் ரொம்ப பாக்குறது இல்ல. அவர் கட்சிய தடுக்கிற மாதிரி காட்சியையும் தடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
கவர்னர்
கட்சியை தடுக்கிற மாதிரி திரை காட்சியும் தடுக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இதெல்லாம் தெரியல. என் தம்பி விஜய்க்கு ஆதரவா நாங்க அப்படிலாம் இருக்கோம்னு இல்ல. ஒரு புதிய கட்சி வரும்போது வரட்டுமே, வந்து எல்லாரும் சேர்ந்து களத்துல இருப்போம். யாருக்கு மக்கள் ஆதரவு தருகிறார்களோ தரட்டும். நாங்க ரொம்ப கான்பிடென்டா இருக்கோம், அவ்வளவுதான்.
கவர்னர் ரவியோட ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா tamilnadu பாடத்திட்டம் தரமானதாக இல்லை அப்படிங்கிறாரு. ஆனா அதே நேரத்துல வந்து ஃபார்மர் அண்ணா யூனிவர்சிட்டி விசி பாலகுருசாமி என்ன சொல்றாரு, இல்ல அவர் அப்படி பேசினது வந்து வருத்தத்துக்குரியது, தரமான கல்வி முறை தான், ஆனா கல்வி கற்பித்தல் முறையில மாற்றம் வேணும்.
இல்ல, இதுல என்ன அவரு பாலகுருசாமி அவர்களோட ஸ்டேட்மெண்ட்டை நானும் பார்த்தேன். அவர் சொல்றாரு, இன்னும் சில மாற்றங்களை செய்து கொடுக்க வேண்டும், இன்னும் சில பிரச்சனைகள் இருக்கிறது. அதாவது தெளிவா இந்த மும்மொழி கொள்கையை பத்தி ஒரு என்ன தெளிவான எண்ணம் உங்களிடம் இருக்கிறது. பிரான்ஸ் கான்சுலேட் கூட சேர்ந்து பிரான்ஸ் படிக்கணும்னு நீங்க அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு நீங்க ஒரு எம்ஓஇ சைன் பண்ணுறீங்க. நம்ம நாட்டுல உள்ள இன்னொரு மொழியை படிக்கிறது உங்களுக்கு என்ன கஷ்டம்னு நான் கேக்குறேன். ஆக அனாவசியமாக இன்னொன்னு பிராங்கா கேக்குறேன், தனியார் பள்ளிகளில ஹிந்தி கற்றே கொடுக்கலையா, இன்னொரு மொழி கற்றுக் கொடுக்கவே இல்லையா? இதுக்கு பதில் சொல்லுங்க. ஆக அரசாங்க பள்ளி மாணவர்களை மட்டுமே நீங்கள் அவர்களை துன்பத்திற்குள்ளாக்கி அவர்களின் வாய்ப்புகளை கெடுக்கிறீர்கள் என்பதை நாம் சொல்லித்தான் ஆக வேண்டும்.
ஒரு மலையாளம் சினி இண்டஸ்ட்ரியில ஒரு பெரிய பிரச்சனை, ஹேமா கமிட்டியோட ரிப்போர்ட் வந்து பல பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கு. தமிழ் இண்டஸ்ட்ரியிலும் இது இருக்குன்னு பல செலிபிரிட்டிங்க சொல்றாங்க. என்ன நிலைப்பாடு உங்களோட?
இது ரொம்ப வருத்தத்துக்குரியது. நான் இன்னைக்கு கூட்டம் நடத்துறதுக்கு காரணமே அதுதான். தமிழ்நாட்டுல தேவையே இல்லைன்னு சொல்ல முடியாது. எல்லா துறைகளிலும் இருக்கு, திரைத்துறைகள் அதிகமா இருக்கின்றது. திரைத்துறையை சார்ந்த சகோதரிகளே சில பேர் தங்களது கருத்துக்களை சொல்லிவிட்டார்கள். ஆக மலையாளத்துல ஒரு பிரச்சனை பூதாகரமாக வெடித்தாலும் அதற்கு ஒரு தீர்வு என்று வந்து கொண்டிருக்கிறது. ஆக தமிழகத்தில், ஏன்னா தமிழகத்தில் இதற்கு முன்னால சில பாடகிகள், சில நடிகைகள், சில பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொல்லி அவர்கள் மாய்ந்து போனார்கள். ஆக இங்கேயும் அதே மாதிரி பிரச்சனை இருந்தது என்றால், அதாவது இருக்கும்னு அங்க உள்ள திரைத்துறையினரே சொல்றாங்க. அதனால அவர்களுக்கு தீர்வு கொடுக்க வேண்டும் என்பது எனது கருத்து.
அரசியல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா?
அரசியல்ல பெண்கள் இன்னும் ஒரு ஆண் சமுதாயமா தான் இருந்து கொண்டிருக்கிறது. அரசியல்ல பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா என்பதை எங்களை போன்றவர்களை பார்த்து கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, ஏன்னா நாங்க தான் மற்றவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நிலையில இருக்க. அதனாலதான் அண்ணன் ஸ்டாலின் என்னோட பாதுகாப்பு எடுத்துட்டாரு. பெண்களுக்கு அதிகமா பாதுகாப்பு இருக்கு, அதனால இவங்களுக்கு என்ன பிரேமலதாவோட பாதுகாப்பையும் ஏன் பாதுகாப்பையும் தான் எடுத்துட்டாரு. பெண்களுக்கு எதுக்கு பாதுகாப்பு, இவங்க எல்லாம் மத்தவங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்கன்னு. ஆனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஒரு டிஎஸ்பியோட தலைமுடியை புடிச்சு இழுக்கிறாங்கன்னா அப்புறம் அரசியல் உள்ளவங்களுக்கு மாத்திரம் எங்க பாதுகாப்பு இருக்கும்? நிச்சயமாக பாதுகாப்பு இல்லை. ஆனால் பாதுகாப்பை ஏற்படுத்த வேண்டும் என்பது எங்களது கருத்து.
இப்ப
தேசிய கல்விக் கொள்கைக்கு தொடர்ந்து தமிழகம் எதிர்ப்பு தெரிவித்து அவங்களுக்கு அவங்களுக்கு தர வேண்டிய அந்த நிதி ஒழுங்கா கொடுக்கப்படுறதுல தமிழக அரசு.
அது ஏன்பா எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? அதான் சொல்லிட்டேன், அவங்க நிதி, அவங்ககிட்ட நிறைய நிதி இருக்குப்பா.
மேல் டாமினேட்டட் போல சொசைட்டியா தான் இருக்காங்க.
தயாநிதி, உதயநிதி, கருணாநிதி, அப்புறம் அருள்நிதி, இன்பநிதி.
அருள்நிதி, இன்பநிதி.
இன்ப நிதியை மறந்துட்டோமே நாம. அதுக்கப்புறம் அத துணை முதலமைச்சரின் துணை முதலமைச்சரை மறந்துட்டோம்ல நம்ம. அதனால தவறான கருத்து. மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நமது குழந்தைகளை இந்திய பள்ளி அறையிலிருந்து, அந்த பள்ளிக்கூட அறையிலிருந்து அவர்கள் அதை எடுத்துக்கொண்டு உலக அரங்கிற்கு செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் வந்து ஒரு பெரிய திட்டத்தை கொண்டு வந்தார்கள். ஆக உலக அரங்கிற்கு நமது குழந்தைகளை எடுத்துச் செல்ல வேண்டும் என்று சொல்லுகின்ற பாரத பிரதமர் அதற்காகத்தான் அவர் புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தார்கள். அதனால் பள்ளிக்கூடத்திலிருந்து உலக அரங்கத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய அந்த குழந்தைகளை நீங்கள் வந்து தடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதுதான் எனது கருத்து.
நன்றி.
Thank you madam.
நன்றி.